நான் என்னோட பெட்டுக்கு லைசன்ஸ் எடுக்க வந்திருக்கேன். மார்னிங் ஒரு 7 மணிக்கு வந்தேன். ஆனால் நான் லைசன்ஸ் முடித்தேன். ஏன்னா இங்கே மார்னிங் 7 மணிக்கு வந்தாலுமே ஓப்பன் பண்ணுறது 10 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 150 டோக்கன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருக்குமே 2 டாக்ஸ் 3 டாக்ஸ் வச்சுருக்கோங்க. இல்லை ஒரே நாள் வந்து எல்லாரும் வரவங்களுக்கு 150 டோக்கன் பத்த மாட்டுது. மூணே மூணு டாக்டர் 3 இதில் தான் பிரிக்கிறாங்களே. ஸோ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஒரு 3 சண்டேவும் இல்லை 1 மந்த்ல கண்டிப்பாக வந்து பெட் லைசன்ஸ் எடுக்கணுன்றவங்களுக்கு ரொம்ப டஃப். இதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணாங்கன்னா, இல்லை ஒரு இன்னொரு 2 மந்த்ஸ் வந்து டைம் கொடுத்தாங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு 4 ஜோன்ல ஒரு 6 சென்டர் ஓப்பன் பண்ணதுக்கு இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி எல்லா ஜிஸ் சென்டரும் ஓப்பன் பண்ணாங்கன்னா பக்கத்துல இருக்கவங்க பக்கத்துலேயே போய் போடுவாங்க. இப்போ நான் திருவொற்றியூர்ல இருக்கேன், நான் வந்து புளியந்தோப்புல போடுறேன். அந்த மாதிரி எல்லா சென்டர்ல இருக்கவங்களும் எல்லா வீட்டுக்கிட்ட இருக்க பக்கத்துல ஜிஸ்ல ஓப்பன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் டாக் வளர்க்குறவங்களுக்கு. இதனால டெய்லி ஒரு 1 டே வேஸ்ட் ஆகுது. அது இல்லாம டாக்ஸ் எல்லா டாக்ஸ் கடிச்சிக்குது, நிறைய ப்ராப்ளம் வருது. இதை இன்னும் கொஞ்சம் 2 மந்த்ஸ் எலாபரேட் பண்ணி அதே மாதிரி பக்கத்துல நிறைய சென்டர் ஓபன் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஈஸியாக்குனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே கிடையாது. எல்லாம் மொத்தமா வரும், மொத்தமா போறன்ற போது ரொம்ப க்ரௌடடா சிலவங்க ரொம்ப அதுலயே உடம்பு சரியில்லாமலாம் ஆயிடுறாங்க. ஏன்னா மூச்சு விட முடியல, டாக்ஸ் கடிச்சிக்குது, ஸ்பேஸ் இல்ல. இது ஒரு கிரவுண்டோ இல்ல கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் இருக்க ஒரு கார்பரேஷன் சென்டர் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே, இப்போ நீங்க எத்தனை டாக் போட்டிருக்கீங்க?
நான் 2 டாக்ஸ்க்கு போட்டிருக்கேன்.
ஓகே, இப்போ உள்ள போனோடனே என்ன ப்ராசஸ்?
உள்ள போகணும்னா இந்த மாதிரி இங்க லைன்ல நிக்கிறாங்க. 10 மணிக்கு வந்து டோக்கன் தராங்க. 10 மணிக்குள்ள 10:30க்கு தான் டோக்கன் தராங்க. அந்த டோக்கன் படி என்ன பண்றாங்க, உள்ள அலோ பண்றாங்க. ஸ்பேஸும் ரொம்ப கம்மி. சோ இப்ப நாங்க காலையில நான் ஒரு 100வது ஆளா இருந்தேன்னா என் முன்னாடி ஒரு 100 250 பேர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு 500 பேர் வராங்க. 150 டோக்கன் நான் முடிச்சு அந்த பேலன்ஸ் இருக்கவங்களுக்கு டோக்கன் கொடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம இங்க உள்ள என்ன ப்ராசஸ் பண்றாங்கன்னா அந்த 100 பேரையும் தனித்தனி தனித்தனியா பிரிக்கிறாங்க. 20 பேர் 20 பேர் அப்படின்னு பிரிக்கும் போது அது ஈவினிங் வரைக்கும் ஆயிடுது. டாக்டர்ஸும் அதிகமா இல்ல, டோக்கனும் அதிகமா இல்ல. சோ காலைல ஓபன் பண்றதும் லேட்டா பண்றாங்க. இங்க வெளியில எல்லாம் மெயின் ரோட்ல டாக் வச்சு நிக்கும் போது எல்லா டாகும் ஓடிட்டு போயிடுது. சிலது பட்டையை கழட்டிட்டு ஓடிட்டு போயிடுது, அடிபடுது, ஆக்சிடென்ட் ஆகுது. எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓகே, இப்போ போனோடனே உள்ள என்ன பண்றாங்க? டாக் Injection first time
tax என்ன வேக்சினேஷன் போட்டிருக்காங்களா கேக்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கு வேக்சினேஷன் போடல அப்படின்னா வேக்சினேஷன் போட்டு சிப் மைக்ரோ சிப் வந்து பண்ணிடுறாங்க. அது ஒரு 3 மினிட்ஸ் ப்ராசஸ் தான். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆன்லைன்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடணும். டாக் நேம், ஓனர் நேம் போட்டு லைசன்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி 50 ருபீஸ் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் இங்க பண்றாங்க. அப்படி ஆன்லைன்ல பண்ண முடியாதவங்களுக்கு இங்க பண்ண மாட்டாங்க. அவங்கள தனியா வெயிட் பண்ண வைக்கிறாங்க. இல்ல படிச்சவங்க பண்ணலாம், படிக்க முடியாதவங்க ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இங்க வந்து பண்ணணும்ன்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
என்ன பண்ணணும் அரசு? இதுக்கு என்ன பண்ணணும்?
அரசு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த சென்டரை அதிகப்படுத்தணும். இப்போ ஒரு 4 சென்டர்ல வந்து எல்லா பெட்ல இருக்கவங்களும் வந்து மைக்ரோ சிப் போடணும், எல்லாரும் இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னா 1 மந்த் தான் சொல்லி ஆனாங்க. சொல்லி 1 மந்த் ஆகுது. 1 மந்த்லேயே வந்து எல்லாரும் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா அது முடியாது. இங்க எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க சென்னையில, எத்தனை இந்த 4 ஜோன்லன்னு பார்த்தாலே எல்லார் வீட்லயும் மோஸ்ட்லி பெட் வளர்க்குறாங்க. சோ அந்த டைம் அதிகப்படுத்தணும்ல. அதே மாதிரி ப்ராப்பரான சென்டர் கொடுக்கணும். ஒரு 4 சென்டர் கொடுத்து அந்த 4 ஜோன்ல இருக்கவங்களும் அங்க வந்து பண்ண முடியாது. ப்ராப்பரான சென்டர், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து கொஞ்சம் கீப் அப் ஏதாவது கொடுக்கணும். இத்தனை நாளைக்கு இத்தனை பேர் பண்றான், இத்தனை நாளைக்கு இத்தனை பேர் பண்ணலாம் அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணிருக்காங்க, ஸ்ட்ரீட் டாக் எடுத்து வளர்க்குறாங்க. இப்ப அவங்களாம் மைக்ரோ சிப் போடணும், லைசன்ஸ் போடணும் ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் வந்து பிரீட் டாகுக்கு ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் எடுக்கணும். பிரீட் டாக் தான் முதல்ல வளர்த்துட்டு அபார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ பிரீட் டாக் வளர்க்குறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரெஸ்கியூ பண்றவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி தனித்தனியா பிரிக்கணும். பிரிச்சா மட்டும்தான் இவ்வளோ கஷ்டம் இருக்காதுன்ற. எல்லாரும் லீவ் போட்டு ஒரு நாள் ஃபுல்லா இங்க ஸ்பெண்ட் பண்ணி அந்த லைசன்ஸ் எடுத்துட்டு போறதுக்கே ஈவினிங் ஆயிடுது. அந்த டாகும் சிக்காயிடுது, அங்க இருக்கவங்களும் ரொம்ப சிக்காயிடுறாங்க. ஸோ கொஞ்சம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். லைசன்ஸ் டாகுக்கு மட்டும் இல்ல, அந்த டாக் வளர்க்குற பிரீட்ல இருக்க டாக்ஸுக்கும் வந்து ப்ராப்பரான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுக்கணும். பிரீட் வளர்க்குறவங்க இந்தந்த பிரீட்ல தான் இருக்கணும், ஸ்ட்ரீட் டாக் ரெஸ்கியூ பண்ணணும், அந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்காது டாக் வளர்க்குறவங்களுக்கு. டாக் வளர்க்குறதே நம்ம ஒரு ஆசைக்காண்டி தானே, அதையும் வளர்த்து இப்படி வந்து கஷ்டப்பட்டு லைசன்ஸ் போட்டு மைக்ரோ சிப் பண்ணி அதை எடுத்துட்டு போய் அதுவும் ரொம்ப கஷ்டம்.